Welcome to SUBRAMONEY. லைஃப்பில் பணம் சம்பாதிச்சு தங்கிட்ட வச்சுக்கிறதுக்கு நிறைய லக்கும் வேணும், கொஞ்சம் ஸ்கில்லும் வேணும். லக்கு ஏன் வேணும்னா கரெக்டாக ஆள்கிட்ட கேட்கணும். அதனால தப்பு ஆள்கிட்ட போய் பேசி மாட்டின்ட்டு அதனால லாஸ் பண்ணக்கூடாது. அதனால கரெக்டான குரு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லக்கு வேணும். ஆனால் குரு சொன்னதை செய்யறதுக்கு கொஞ்சம் ஸ்கில் வேணும். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் சஹி ஹே, we have all heard this இல்லையா? எல்லாரும் அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் போட்டாக்கா பணம் வளரும் அப்படி தானே நீங்கள் நினைப்பீங்க. மியூச்சுவல் ஃபண்ட் சரியானது, what ever it means. Tamil ஹிந்தியில் மியூச்சுவல் ஃபண்ட் சஹி ஹே, அது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் சரியாக இருக்குதுன்னு தான் கரெக்டாக டிரான்ஸ்லேட் ஆகுது. ஆனால் what ever உங்களுக்கு புரிஞ்சிருத்துல என்னன்னு சொல்கிறேன்னு. ஸோ இதில் வந்து அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி ஆரம்பிச்சோமா எல்லாரும் நல்லா பண்ணுவாங்கிறது கிடையாது. இப்போ ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எஸ்ஐபி ஆரம்பித்தான். ரெண்டு மாதத்துல அவனுக்கு தெரிஞ்சு கொடுத்தான் அவனால் முடியாதுன்னு. அதனால அவன் ஒய்ஃப் கிட்ட போய் எஸ்ஐபி ஆரம்பி எஸ்ஐபி ஆரம்பின்னு கொஞ்சம் தொங்கி அவளை எஸ்ஐபி ஆரம்பிக்க வச்சான். அவள் எஸ்ஐபி ஆரம்பித்து ஒரு மூணு வருஷம் போட்டால் அது வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ஆச்சு. பத்தாயிரம் ரூபா மாதம் போட்டிருந்தான். அவன் நாற்பதில் ஆரம்பித்தான், அவளால் முடியாதுன்னு அவன் பத்து போட்டான். ஆனால் ஒழுங்காக பத்தாயிரரூபா மாதம் மாதம் போட்டுட்டு இருந்ததுனால மூணு வருஷத்தில் மூணு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா போட்டால் அது வந்து நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயோ ஆயிடுது. ஸோ வெரி குட், நல்லா தானே இருந்திருக்கணும். She should have been happy. ஆனால் என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒரு பத்திரிகை படிச்சுட்டு இருந்த போது அதில் பார்த்துட்டா ஈக்விட்டியில் போட்டாக்கா profit booking is a must. எவனோ ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கான், ஈக்விட்டியில் போட்டாக்கா நடுவு நடுவில் ப்ராஃபிட் எடுத்துக்கணும். அந்த ப்ராஃபிட் எடுத்துக்கணும்னா இவன் என்ன பண்ணியிருக்கணும், தொ நைன்ட்டி தௌசண்ட் தானே எடுத்துருக்கணும். ஸோ ஒரு லட்சம் எடுத்துருக்கலாம் ரவுண்ட் ஃபிகராக. அதில் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் அதுலேயே இருந்திருக்கும். ஆனால் அதை பண்ணாமைக்கு இவன் என்ன பண்ணால் ஃபுல்லாக ரெடியும் பண்ணி வீட்டில் உட்காந்துட்டா. வீட்டில் உட்காந்துட்டு அப்புறம் மார்க்கெட் இனிமேல் கீழே வரப்போகிறது, நான் அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒன்றுமே ஆகலை, மார்க்கெட்டும் கீழே வரல. அவள்கிட்ட கேட்டாக்கலாம் பரவாயில்ல நாலு லட்சம் தானேங்கிறா. ஏன்னா அவள்கிட்ட நிறைய பணம் இருக்குது. ஆனால் கன்செப்ட் பாருங்கள் நீங்கள், ப்ராஃபிட் புக்கிங் is a மஸ்ட்டுங்கிறது வந்து ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோக்கு வேணால் சரியே தவிர large cap portfolio, mid cap portfolio ஏதாவது ரன் பண்ணினா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வேறு இடத்துல போட்டுக்கணும். இப்போ வந்து இவன் என்ன பண்ணியிருக்கணும், கொஞ்சத்தை எடுத்துருக்கலாம், அதை பண்ணல. சரி, இது முதல் கேஸ். ரெண்டாவது கேஸ், ஒரு சமத்து பையன் வந்து எஸ்ஐபி ஆரம்பிச்சிருக்கான்.
எஸ்ஐபி ஆரம்பித்தது அப்பாவுக்கு பிடிக்காது. ஆனால் என்ன பண்ணுறது, அவன் ஆரம்பிச்சுட்டான். ஆரம்பித்த போது இன்னொரு என்ன ப்ராப்ளம்னாக்கா, அவன் இது கேஒய்சி எல்லாம் வீட்டு அட்ரஸ். ஸோ அவன் கேரளாவில் இருந்த பையன், அதனால் அவனோட கேரளா வீட்டு அட்ரஸ்க்கு தான் டாக்குமெண்ட் ஸ்டேட்மெண்ட்லாம் போகும். ஆனால் அவனுக்கு it didn't matter, ஏன்னா அவன் வந்து இது தானே எல்லாம் இமெயிலில் தான் அட்டென்ட் பண்ணுறவன். ஸோ அவன் வந்து it didn't father, சரி இப்போ வீட்டுக்கு போனால் பரவாயில்ல ஸ்டேட்மெண்ட்னு. அந்த ஈக்விட்டியில் போடாதேங்கிற அப்பா ஈக்விட்டி அந்த எஸ்ஐபி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்துருக்கா. எடுத்து பார்த்தோன்னே அந்த அவன் போட்ட அமௌண்ட் வந்து நாலு லட்ச ரூபா, அது வளர்ந்து ஏழு லட்சத்தி எழுபதாயிரமோ என்னமோ ஆயிருக்கு. ஸோ உடனே வீட்டில் எல்லாருக்கும் கை துரு துருங்கும்ல. ஸோ அப்பா அப்படியே போய் ஏதோ ஒரு பில்டர்கிட்ட பேசி அந்த பில்டர், ஆமாம்மா நான் இங்கே வீடு தரப்போகிறேன், நீங்கள் வந்து அட்வான்ஸ் எனக்கு கொடுத்துருங்க இருக்கா. பாவம் இவன் போன போது இவனை ரிடீம் பண்ண வச்சு அந்த அட்வான்ஸை கொண்டு ஒரு பில்டர்கிட்ட கொடுத்துருக்கான். அந்த பில்டருக்கு பில்டர் அம்பேல், அவ்வளோதான். அந்த பில்டர் எங்கன்னு காணும், அதாவது கிடைச்சாலும் அவன்கிட்ட ரூபாயெல்லாம் இல்லை. ஸோ எல்லா பணத்தையும் எடுத்துட்டு சுருட்டின்னு ஓடி போயிட்டான். எல்லா பில்டரும் மோசம்னு நான் சொல்லலை, இல்லை நீங்கள் வீடு வாங்க போனேன்னாக்கா இப்படி தான் ஆகுங்கிறதும் நான் சொல்லலை. ஆனாக்கா கொஞ்சம் அதில் ரிசர்ச்லாம் பண்ண வேண்டியது தேவை. அப்புறம் இது வந்து நாலு லட்சம் ஏழு லட்சத்தி இருபதாயிரமோ எதுவோ ஆயிருக்கு. அது you should be celebrating. கொஞ்சத்தை எடுத்துக்கிறது, ஃபுல்லாக எடுத்து ஒரு வீடு வாங்கணும்னு இந்த கன்செப்ட் இருக்கு, it's horrible concept. அதில் இந்த பையனோட ஃபுல் பைசா போச்சு. இன்னொரு மூணாவது கேஸும் இருக்குது. இதுவும் ஒரு பில்டர் இன்வால்வ் தான். ஒரு ஹஸ்பண்ட் வந்து என்ஆர்ஐ, அவன் வந்து அழகாக கல்ஃப்லேருந்து எஸ்ஐபி பண்ணி நல்லா போர்ட்ஃபோலியோ வளர்ந்துருக்கு. அவன் ஒய்ஃப் இங்கே வந்து அவனை அரிச்சு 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 ஒரு பில்டர்கிட்ட அந்த பணத்தை போட வச்சு அந்த பில்டர் இப்போது காணலை, கிடைச்சாலும் ரூபா கொடுக்க மாட்டேங்கிறான். ஆக்சுவலி இது ஏதோ maybe the problem is much bigger, ஏன் இப்படி பண்ணால் தெரியல. பட் அந்த ஹஸ்பண்டோட பணம் முழுக்க எஸ்ஐபியாக இருந்தது, நல்ல க்ரோத் வந்தது. அதை முழுக்க எடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு எட்டு லட்சம் மிச்சம், ஐம்பது அறுபது லட்சத்தை எடுத்து எஸ்ஐபி எல்லாம் மூடி எல்லாம் பண்ணி எல்லா பணத்தையும் எடுத்துட்டான். எஸ்ஐபியில் இன்வால்வ்டு பணமே நிறைய இருந்தது. பட் அவன் போட்ட அமௌண்ட்டோட ஆல்மோஸ்ட் டபுளாக இருந்தது, ஏழு லட்சம் ஆயிருந்தது. அந்த எட்டு லட்சம் மூணு வருஷமாக ஒன்றுமே பண்ணல, ஏன்னா அந்த பில்டர் எங்கேயோ காணும். அந்த எட்டு வருஷம் இந்த எட்டு லட்சம் மார்க்கெட்டில் இருந்திருந்தால் மூணு வருஷத்தில் பதினாறு லட்சம் நிச்சயமாக ஆயிருக்கும். If I look at the N A V, பதினாறு லட்சம் நிச்சயமாக இருக்கும். So that is the miss cost of இது என்ன சொல்கிறது, cost of meeting the wrong set of people. இந்த ஒய்ஃப்க்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் ஒன்றும் தெரியாதுங்கிறது தெரியாமல் இவன் சம்பா கல்ஃப்க்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் முழுக்க நாசம்தான். ஸோ இதுலேருந்து என்ன கற்றுக்கிறதுக்கு கிடைக்கிறதுனா சம்திங் வெரி இம்பார்ட்டண்ட். ஒன்று, இவா மூணு பேரும் கோல் பேஸ்ட் இன்வெஸ்டிங் கிடையாது. யாரோ சொன்னாலே பத்தாயிரரூபா போடட்டும், யாரோ சொன்னாலே இருபதாயிரரூபா போடட்டும், அந்த மாதிரி தான் பண்ணினாலே தவிர ஒரு கோல் பேஸாக, ஓ இது வந்து என் பொண்ணு கல்யாணத்துக்காக போடுறேன், இது வந்து பெரிய வீடு வாங்குறதுக்காக போடுறேன் அப்படின்னாக்க அவங்க encashment will be around that time. உங்கள் பொண்ணுக்கு பதினெட்டு வயசில் இந்த பணத்தை கொடுத்து நீங்கள் அண்டர் கிராஜுவேட் படிக்கிறதுக்கு வெளியூர் அனுப்ப போகிறீங்க, அவுட் ஆஃப் இந்தியா அனுப்ப போகிறீங்க, அதுக்காக நீங்கள் எஸ்ஐபி பண்ணிட்டு இருக்கேன்னாக்கா அந்த பொண்ணு பொண்ணு வந்து ஒன்பதாம் கிளாஸ் வர் வரத்த கொஞ்சம் கொஞ்சம் விட்ரா பண்ணோம். ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் கிளாஸ் மூணு வருஷத்தில் பணம் வேணும், மூணு வருஷத்தில் பணம் வேணுங்கிற பணம் ஈக்விட்டியில் இருக்கக்கூடாது, அதை டெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இல்லை அதில் நீங்கள் தானே பண்ணணும். அப்புறம் listening to the wrong people. Television போட்டால் அவன் அவன் வந்து அவன் சொல்கிறான் அசெட் அலோகேஷன் தான் இப்படி பண்ணணும், இதுதான் அப்படி பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அசெட் அலோகேஷனே கிடையாது. அவனோட லாஜிக் ரொம்ப சிம்பிள். நான் சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் பணம் பிபிஎஃப்ல இருக்குது, அதெல்லாம் கம்பல்சரியாக கொஞ்சம் கிடக்கிறது about five lakhs seven lakhs, அதுக்கு மேலே எதுக்கு, அதுக்கு மேலே எல்லாம் அவன் பிஸ்னஸில் தான் இருக்கும், right? So you have to be lucky enough to find the right advisor and skillful enough to know that is the right advisor. இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம சும்மா யாரோ சொன்னாலேன்னு ஒரு எஸ்ஐபி ஆரம்பிக்கிறது, யாரோ சொன்னாலேன்னு ஒரு எஸ்ஐபியை நிறுத்துறது, அது அப்படிலாம் பண்ணாக்கா போர்ட்ஃபோலியோ வளர்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, right? So be careful about that. அப்புறம் உங்கள் அம்மா அப்பா ரொம்ப நல்லவா, they're the best in the world, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவள் வந்து தன் பணத்தை எக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்டே பண்ணலைன்னாக்கா அவள் உங்களுக்கு ஈக்விட்டி இன்வெஸ்டிங்கை பற்றி they can't really help you. You have to go to a professional. So ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட போகாமைக்கு தனியாக பண்ணுறேன் ப பேர் வழின்னு you should not make a mess of your money, because remember, இது இதே பணத்தை வச்சு தான் உங்களுக்கு ரிட்டையரும் ஆகணும், ரைட்? அப்புறம் மார்க்கெட் மேலே இருக்க கொஞ்சம் எடுத்து நான் கேஷில் உட்காந்துருக்கேன், அப்புறம் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இன்னும் உட்காந்துருக்கிற வாழோட லாஸ் வந்து மச் பிகர். ஏன்னா மார்க்கெட் கீழே விழாமைக்கு அதே லெவலில் இருந்தாக்க உங்களுக்கு டிவிடெண்டு அந்த மாதிரி க்ரோத் ஏதாவது ஆயின்னு இருக்கும் அந்த ஃபண்டில். வேறஸ் நீங்கள் டைரக்ட் இக்விட்டியில் இருக்கீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகுது. You need tremendous skills, right? Market வந்து மேலே போனாக்கா எல்லாரும் மார்க்கெட் ரொம்ப மேலே போயிடுத்து கீழே வரணும்பா, கீழே போகணுன்னா எல்லாரும் மார்க்கெட் ரொம்ப கீழே இருக்குது மேலே வரணும்பா. ஒன்லி திங் சர்டன், மார்க்கெட் வந்து மேலேயும் போகும் கீழேயும் போகும். நீங்கள் வந்து ஒரு நாளும் அதோட டாப் மோஸ்ட்டும் பார்க்க முடியாது, பாட்டம் மோஸ்ட்டும் பார்க்க முடியாது. ஏதோ அதில் ஆனால் பாட்டம் இருக்குன்னு தெரியும், டாப் இருக்குன்னு தெரியும். That is all you can do, right?
அப்புறம் மார்க்கெட் மேலே போனாக்கா கீழே வரும்னு ப்ரெடிக்ட் பண்ணுறவா வந்து கரெக்டாக எவ்வளோ வரும்னு ப்ரெடிக்ட் பண்ணுவாள், right? They may be wrong, ஆனால் predicting, I think people have fun predicting. Thank you.